என்ன வந்து தாழ்த்தோணுமென்று நிறைய பேர் இருந்தவ, சாக்காட்டோணுமென்று நிறைய பேர் இருந்தவ, நிறைய மிரட்டல்கள் எல்லாம் வந்தது. வீட்டுல நிறைய பிரச்சனை, ஆக்கள் வந்து நிறைய இது செய்தவைய. இப்ப நான் வந்து பொம்பளை பிள்ளைய வெளியால போவேக்க வந்து நிறைய பேர் சொல்லுவினம், உருவத்தை கேலி செய்வினம், குரலை கேலி செய்வினம். அப்படி கேட்டாலும் அவியா எனக்கு வந்து காசு தர போயினம் இல்ல தானே, அவியா என்ன வந்து பார்க்க போயினம் இல்ல தானே, அந்த பொம்மையில ஆடைக்க இவாவும் போய் ஆடுறா, பொம்பளை பிள்ளை தானே, இவா இல்லாம ஆடுறான்னு சொல்லி வீட்டுக்கு நிறைய கதை சொல்லுவினம். அப்ப செய்ய உங்க மேஞ்சி போட்டு வாராண்டு வினம், அப்படி நிறைய கதையெல்லாம் சொல்லுவினம். ஆனா அவியலே திருப்ப வந்து என்னட்ட ஓர்டர் கேட்க எனக்கு சந்தோஷமா இருக்கும். இவன் என்ன கதைக்கிறான், கதைக்கிறவன் கதைச்சு போட்டு போகட்டும்னு சொல்லி போட்டு நான் அதை பற்றி ஒன்றும் யோசிக்க மாட்டேன். நீங்க எப்ப அடுப்பங்கரையில இருந்து நாங்க வெளியால வாரமோ அப்பதான் எங்களை வந்து எல்லாருமே நல்ல மைசிங்க பண்ண நாங்க நினைப்பினோம். எந்த சக்சஸ் என்ற அவமானம், தோல்வி என்று நான் தோல்வியை கண்டு துவண்டும் போகல, நீ என்ன வாரியா, எனக்கு நீ எதுவும் செய்ய போறியா, செய், நான் அதுக்கேற்ற மாதிரி நான் பார்த்துக்கொள்றேன். டெலிவரிக்கு போன இடத்துல ஒருக்கா கத்தி எல்லாம் கொண்டு வந்துட்டுனா இலங்கை ஃபுல்லாவே நான் எந்த கால்தடத்தை பதிச்சுட்டேன். இல்லை நான் வெக்கப்படக்கூடாது, அவன் 1000 தான் சொல்லுவான், நான் அதுக்கேற்ற மாதிரி நான் போகக்கூடாது, என்ன நானே மாத்திக்கொள்ளணும்.
வணக்கம் உறவுகளே. ஓடிக்கொண்டிருக்கும் இந்த உலகிலே ஆண்களுக்கு சமனாக பெண்களும் வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். தமது துறைகளில் தனித்தும் துணிந்து நின்றும் இந்த சமூகத்தில் இருந்து வரும் சகல எதிர்ப்புகளையும் முகங்கொடுத்து தமக்கான பெயரை நிலைநாட்டிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். Ammu Suprise என்ற பெயரை பலரும் முகநூலில் பார்த்திருப்பீர்கள். ஆனால் அதில் வரும் பெண் யார், அவரின் பின்னால் என்ன கதை இருக்கிறது என்று இங்கு பலருக்கு தெரிந்திருக்கவில்லை. எத்தனையோ தடைகள் பல ரூபங்களில் வந்தாலும் தனித்து நின்று சாதிக்கும் இரும்பு பெண்மணி இவள்.
நான் வந்து படிச்சு கொண்டிருக்கேக்க அண்ணாக்கள் வந்து வெளிநாடு. அப்ப அவியல் வந்து நெடுகலும் அம்மாக்கு அப்பாக்கு எங்களுக்கு பர்த்டேன்னு சொன்னா நெடுகலும் suprise gift அனுப்புவினம். அது வந்து கேட் வாசலோட வரையும் கொண்டு வந்து தந்துட்டு போடுவினம். அப்ப நான் பார்த்தேன், யோசிச்சேன், இவ கேட் வாசல் வரையும் தானே கொண்டு வரினம், நான் உள்ளுக்கு போயிட்டு அவைகளோட கதைச்சு வீடியோ எடுத்து சர்ப்ரைஸா கொடுத்தா அவைக்கும் சந்தோஷம், காசு வாங்குற எங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும் சொல்லி தான் தொடங்க வலிக்கிறாங்க. இது வந்து நாங்க குழுவா தான் செய்து நாங்க முதல் ஒரு KFCல போயிருந்து கொண்டு கதைச்சு கொண்டு இருந்தாங்க. அப்ப என்ன செய்வோம் பிசினஸுக்கு, இப்ப காசு தேவை, இந்த காலத்துல வந்து இப்ப காசு தேவை, காசு இல்லாம ஒண்ணும் செய்ய இயலாது ரெண்டு போட்டு அப்ப KFCல போய் எல்லாரும் சாப்பிட்டு கொண்டு கேட்க கதைச்சு கொண்டு இருந்தாங்க. அப்ப கதை கேட்க தான் எங்களுக்கு இந்த பிளான் வந்து suprise gift ஒன்று செய்வோம் சொல்லி பிளான் வந்து 4 பேர் சேர்ந்து செய்த நாங்கள். அப்ப சரி ஓகே எல்லாரும் செய்வோம்னு சொல்லி போட்டு அப்ப அவைக்கும் அறிவு கூடவா இருக்குமன்றதுக்காண்டி செய்வோம்னு சொல்லி போட்டு தொடக்கினாங்க. தொடக்கி நான் நினைக்கிறேன், நான் தொடக்கேக்க வந்து நான் ஒரு மூன்றாவது சர்ப்ரைஸா இருப்பேன்னு நினைக்கிறேன். மற்ற சர்ப்ரைஸ் எல்லாரும் சும்மா நார்மலா கேட்டோட கொண்டு போய் கொடுக்குற சர்ப்ரைஸை தான் நான் பார்த்துருக்கிறேன். இப்படி என்ன மாதிரி கதைச்சு கொடுத்து ஒரு இதுவும் நான் கண்டதில்லை. முதல் தொடக்கி ஆக்கள் வீட்டை கொண்டு போய் அவையோட கதை கேட்க கொஞ்சம் வெக்கமா இருந்தது. நான் முத முத கதைக்க போறேன்னு இப்படி கதைக்கிறேன், என்ன மாதிரி கதைக்கிறேன் எல்லாம் கொஞ்சம் வெக்கமா இருந்தது. அப்படி இருக்கேக்க இல்லை நான் இதை செய்வேன்னு சொல்லி முன்னுக்கு நின்று போய் எல்லாம் செய்து நான். அப்ப என்னவோ தெரியாது, இறைவன் அருளோ தெரியாது, என் குரலுக்கு வந்து எல்லாருமே கொஞ்சம் நல்லபடியா தான் சொன்னவ. இது வரைக்கும் ஒரு தரமே கெட்ட மாதிரி சொல்லல. அப்படி இருந்தாலும் அப்ப எல்லாருமே அந்த குரலை வச்சு கொண்டு என்ன பார்த்தா தான் இப்படி இருக்கும், ஆனா குரலை பார்த்தா சின்ன பிள்ளை மாதிரி இருக்கும் வேண்டினா. அப்ப அப்படி போய் செய்து கொண்டு வரைக்க வெளிநாட்டுல வந்து நான் நல்ல ரீச் ஆயிட்டேன். அப்படி இருக்க கொரோனா லொக் டைமும் வந்துட்டு, கொரோனாவும் வந்துட்டு லொக் டைமும் வந்துட்டுது. அப்போ வந்து இன்னுமே நல்லா ரீச் ஆயிட்டு ஒரு தரமே வெளியால போக இயலாது. நான் அதுக்கிடையில என்ன செய்தேன், பிரதேச செயலகத்துல எல்லாம் பதிஞ்சு எனக்கண்ட ஒரு ஐசி ஒன்று எடுத்துட்டேன். அப்ப ஐசி எடுத்தபடியா என்ன வெளியாளி எல்லாம் திரிய விட்டவ. அப்ப வெளியாளி எல்லாம் திரிய விடேக்க புழுவம் தானே வீட்டுக்குள்ள எல்லாரும் மடங்கி இருக்க, நாங்க மட்டும்தான் ரோட்ல திரிவோம். அப்படி திரிய வலிக்கிட்டு ஒவ்வொரு ஒரு ஆக்களா சர்ப்ரைஸ் கிஃப்ட்டுக்கு எல்லாருமே வீட்டுக்குள்ள இருக்கணும், எல்லாருமே பூட்டு இடங்கள் எல்லாம் கடையில எல்லாம் போட்டு அப்ப கூடுதலா எங்கள்கிட்ட நாட வலிக்கிட்டினோம். அப்ப எனக்கு சந்தர்ப்பம் வந்து ஒருக்கத்தானே கிடைக்கும். அந்த சந்தர்ப்பத்தை வந்து நான் எனக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்தி கொண்டேன். இப்ப வந்து மூன்றாவது வருஷம் முடிஞ்சு நாலாவது வருஷத்துக்கு காலடி எடுத்து வச்சுக்கொண்டு போய் கொண்டிருக்கிறேன். இதுக்குள்ள வந்து நிறைய சவால்களையும் எதிர்கொண்டேன் நான். முதல் வந்து அந்த குழுவை தானே செய்த நாங்க நல்ல விருட்சமா வளர்ந்து கொண்டு போயிருக்க குழுக்களிடையே ஏற்பட்ட ஒரு சின்ன மோதல் காரணமாக அவையில் எல்லாரும் நின்றுட்டினோம். அதுக்கு பிறகு நான் எந்த பாட்டுல நான் தனியா செய்யணும்னு சொல்லி செய்ய வலிக்கிட்டு தான் இப்படி ஒரு நல்ல ஒரு அம்மு சர்ப்ரைஸ்ண்டா எல்லாருக்குமே கூடுதலா நல்ல மாதிரி தான் சொல்லுவேன். எனக்கு தெரிஞ்சவரை நல்ல மாதிரி தான் சொல்லுவினம். இதுக்குள்ள வந்து ஒரு விஷயம் தான் நாங்கள் கூடுதலா சொல்லுவினம்னு சொன்னா, இந்த மைனஸ்ன்னு சொன்னா கோல் எடுத்தா ஆன்சர் பண்றேன் இல்லை, அது ஒன்று தான் மைனஸா சொல்லுவினா. மற்றபடி இது வரைக்கும் ஒரு தரமே கூடாத மாதிரி எனக்கு என்ன சொன்னதில்லை. எனக்கு என்னன்னு சொன்னா யாரும் நீ இதை செய்ய மாட்ட கொள்ள மாட்டேன்டா நான் அதை சாதிச்சு காட்டணும்ன்ற ஒரு விருப்பம். என்ன வந்து அம்மா அப்பா எல்லாம் முதல் 5ஆம் ஆண்டு படிக்க அன்புலன்சர் இப்ப இல்லை, அவர் இருக்கேக்க சொன்னவர். அப்ப கொஞ்சம் குழப்படிதான் நான் சின்ன நிலை. அப்ப சொன்னவர், வா படிக்க மாட்டா, கடைசியில ரோட் ரோட்டா தான் திரிய போறான்னு சொல்லி சொன்னவர், அந்த காலத்துல சொன்னவர். அப்ப அதுக்காண்டி அம்மா என்ன கொண்டு போய் முந்தி அம்மா வந்து தையல் வேலை, அப்பா வந்து வேன் ஓடுறவர், டிரைவிங் வேலை செய்தவர். அப்ப அம்மா எல்லாம் கஷ்டப்பட்டு தான் எங்களை வளர்த்தவா. அப்படி இருக்கேக்க அம்மா கொண்டு போய் கிளாஸுகளுக்கு எல்லாம் சேர்த்து விடுவா. மேக்சிமம் ஒரு 2 மாசம் தான் போவேன் கிளாஸுக்கு, 3ஆம் மாசம் நின்றுவேன், ஏதோ ஒரு பொய்ச்சாட்டு சொல்லி நின்றுவேன். அப்ப அப்படி இருக்கேக்க தான் இந்த சர்ப்ரைஸும் வீட்டுக்காரர் சொல்லிச்சுனா, நீ இப்படி தொடக்குற, நீ எப்படியும் விட்டுருவேன்ட்டு. அப்ப எனக்கு என்னடா வெளியால திரியணும், அப்படி வீட்டுக்குள்ள இருக்கிறத விட வெளியால போய் வரணும் என்றதுக்காண்டியே இல்லை நான் இது செய்வேன் என்று தொடங்கினான். இப்ப நான் வந்து பொம்பளை பிள்ளைய வெளியால போவேக்க வந்து நிறைய பேர் சொல்லுவினம், உருவத்தை கேலி செய்வினம், குரலை கேலி செய்வினம். இந்த நான் போக விட்டே அவியல் இந்த போறா இப்படி இப்படி உருவம் இருக்கிறா அப்படி போறான்னு சொல்லி நிறைய பேர் இந்த காது குளிரவே நான் கேட்டிருக்கிறேன். அப்படி கேட்டாலும் அவியா எனக்கு வந்து காசு தர போயினம் இல்லை தானே, அவியா என்ன வந்து பார்க்க போயினம் இல்லை தானே, நான் அவைட்ட போய் ஒரு உதவிக்கும் போறதும் இல்லை. பார்க்குறாக்கள் ஆயிரம் சொல்லிவினம், அவ சொல்லினம்ன்றதுக்கானே நான் இப்படி இருக்கலாது. அப்படி இருந்திருந்தா நான் இந்த நிலைக்கு உலகம் ஃபுல்லாவே அறிமுகமாயிருக்குமா என்ன தெரியாதானா அம்மு சர்ப்ரைஸ் என்ற பிராண்ட் வந்து அறிமுகமாகி இருக்காது. இங்க முதல் முதல் எல்லாம் அறிமுகப்படுத்துறதுண்டா அம்மு சர்ப்ரைஸா தான் இருக்கும். அது செய்யுதோ செய்யலையோ இல்லை, ஆனா முதல் முதல் அறிமுகப்படுத்துறது வந்து அம்மு சர்ப்ரைஸா தான் இருக்கும். அப்படி இருக்கேக்க தான் அந்த பொம்மையில ஆடைக்க இவாவும் போய் ஆடுறா, பொம்பளை பிள்ளை தானே இவா இல்லாம ஆடுறான்னு சொல்லி வீட்டுக்கு நிறைய கதை சொல்லிவினோம். ஆனா நான் அதுக்கு இப்ப வேலைக்குன்னு சொல்லி 12 பேருக்கிட்ட வேலை செய்யறேன், பொம்மை ஆடுறதுக்கு வீடியோ எடுக்கிறதுக்குன்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு வேலை செய்யணும். அப்படி இருக்கேக்க வீட்டுக்காரருக்கு தெரியும் நான் என்ன மாதிரி இருக்கிறேன், நான் ஆடுறேன் என்ன மாதிரின்னு சொல்லி வீட்டுக்காரருக்கு தெரியும். அப்படி இருந்தாலும் ஆக்கள் சொல்லினமேன்னு சொல்லி ஒரு சொல்லுவினம், இப்படி பொம்மை போய் ஆடேக்க நீ ஆடுறேன்னு சொல்லிவினம் அப்படின்னு சொல்லுவினம். ஆனா அதை பற்றியாவே யோசிக்க மாட்டேன். ஏன்னு சொன்னா நான் அந்த முத குழுக்களுக்கிடையே அந்த முத குழுக்களா வேலை செய்ய ஏற்பட்ட அந்த பிரச்சனையால வீட்டுல நிறைய பிரச்சனை. அப்ப அதால போலீஸ் ஸ்டேஷன் வரையும் நாங்க கடைசியா போனாங்க. அப்படி இருக்கேக்க அம்மா அப்பா நல்ல சப்போர்ட் பண்ணினவ, இல்ல நீ இதை விடாத செய்யன்னு சொல்லி நல்ல சப்போர்ட் பண்ணினவையல். நிறைய அவமானம் எல்லாம் நிறைய ரோட்ல இப்ப நான் போறேன், இப்ப தஜிதாரி 12 மணிக்கு டெலிவரி செய்யணும்னு சொன்னா செய்யத்தான் வேணும் நானும். அப்ப செய்ய உங்க மேஞ்சி போட்டு வாராண்டு வினம் அப்படி நிறைய கதையெல்லாம் சொல்லுவினம். ஆனா அவையிலே திருப்ப வந்து என்னட்ட ஓர்டர் கேட்க எனக்கு சந்தோஷமா இருக்கும். இவ்வளவு பேர் இருந்தாலும் இப்ப suprise gift செய்யற நிறைய பேர் இருந்தாலும் இப்படி என்னை பற்றி கதைச்சவ இன்றைக்கு வந்து என்னட்டு தானே கேட்கினம் ஏண்டா அதுல நான் கொஞ்சம் சந்தோஷப்படுவேன். ஒரு நாளும் பெருமைப்பட மாட்டேன். ஏன்னு சொன்னா இன்றைக்கு பெருமை வர நாளைக்கு வீழ்த்துறதுக்குன்னு சொல்லி நிறைய பேர் என்ன பார்த்து கொண்டிருக்கணும். இப்ப அம்மு சர்ப்ரைஸ் என்றாலும் நீங்க பேஜ்ல சரி என்னத்துல அடிச்சாலும் சரி ஒரு 5 சர்ப்ரைஸ் அம்மு சர்ப்ரைஸ் என்றே வரும். ஏன்னா வீழ்த்துறதுக்குண்டே ஒரு நிறைய பேர் இருக்கணும். நான் பிவிஜி லிமிடெட் ஆக்கி வச்சிருந்தாலும் நான் கேஸ் போடலாம் என்ற பேரில் செய்யணும்ண்டு. ஆனா நான் அப்படி ஒரு நாளும் இது வரைக்கும் செய்ததில்லை. ஏனென்றா எல்லாரும் வாழணும், எல்லாரும் வளரினம் வளரட்டும், அதால எனக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை. நான் கவலைப்பட்டிருக்கிறேன் இப்படி சொல்லினமே என்று சொல்லி கவலைப்பட்டிருக்கிறேன். ஆனா அதை வந்து நான் பெருசா தூக்கி பிடிக்கல. ஏனென்றா எனக்குள்ளேயே மனசுக்குள்ளேயே வச்சு நானே நினைச்சு போட்டு இவன் என்ன கதைக்கிறான், கதைக்கிறவன் கதைச்சு போட்டு போகட்டும்னு சொல்லி போட்டு நான் அதை பற்றி ஒன்றும் யோசிக்க மாட்டேன். வீட்டை சொல்லுவேன், நம்ம ஏன் நம்ம இப்படி கதைக்கணும் என்னை பற்றி, நான் என்ன பிள்ளை செய்து நான் சொல்லி. ஆனா அவன் என்ன சமாதானப்படுத்தினோம், நீ ஒன்றும் செய்யல, அவன் உன்னை வீழ்த்துறதுக்காண்டி அவ இப்படி சொல்லி நீ இப்படி இப்படி செய்தா நீ இப்படி விட்டுட்டு இருப்ப, தங்களுக்கு நல்ல பிசினஸ்ன்னு சொல்லி அதுக்காண்டி தான் உன்னை வீழ்த்துறது பார்த்து கொண்டிருக்கணும், நீ அதை பற்றி யோசிக்காம நீ என்ன சொல்லி நீயே செய்ய தொடங்கன்னு சொல்லி சொல்லுவேன். கேர்ள்ஸ் வந்து முதல்ல தாங்கள் வந்து வேற ஏதேனும் ஒரு இப்போ சர்ப்ரைஸ் கிஃப்டோ வேற ஒரு இதோ செய்ய தொடங்கினோம்னு சொன்னா அவைக்கு வந்து தன்னம்பிக்கை வேணும். அவங்க கதைக்கிறவங்க ஆயிரம் கதைக்கத்தான் செய்வாங்க. உங்களை வீழ்த்த நினைக்கிறவங்க என்ன செய்தாலும் வீழ்த்தத்தான் நினைப்பாங்க. ஆனா அதை பற்றி ஒன்றும் யோசிக்காம நீங்க எப்ப அடுப்பங்கரையில இருந்து நாங்க வெளியால வாரமோ அப்பதான் எங்களை வந்து எல்லாருமே நல்ல மாதிரி சிங்க பண்ண நாங்க நினைப்பினோம். இப்ப நான் படிச்ச இதுக்கு உண்மையை சொன்ன போனா பிஓசில இதா வேலை செய்தேன் நான், ட்ரைனிங்கா வேலை செய்தேன் நான், சார்ட்டர்ட் செய்து அக்கௌண்டிங் பார்த்து கொண்டிருந்தேன் நான். அப்படி இருந்தாலும் என்ன கொண்டே அரசாங்க வேலைக்கு இப்ப நான் காலேஜ் படிச்சு கொண்டிருந்தேன் நான். காலேஜில் எனக்கு அது சரி வரையில, என்னன்னா எனக்கு கிடைச்சது மகரகம. அப்ப அதால எனக்கு வந்து காலேஜுக்குள்ள இருந்து அப்படி செய்யறது கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. அப்ப நான் வெளியால வந்துட்டு நான் இதைத்தான் செய்யணும், சுயதொழில் மாதிரியோ இதனொன்று செய்யணும்ன்றதுக்காண்டி தான் வெளியால வந்தேன். எனக்கு வெளியால திடீரதான் விருப்பம். அப்ப அப்படி இருந்தால் அப்படி இருக்க தான் வீட்டையும் இப்படி வந்துட்டு இப்படி வீட்டை ஒவ்வொரு முறையும் பர்த்டேகளுக்கு வரைக்க அதை பார்த்து பார்த்து சரி தொடக்குவோம் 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 என்று தொடக்கினதுதான். என்னை பொறுத்த வரைக்கும் இங்கத்தே வாழ்க்கை மாதிரி தான் வெளிநாடு வாழ்க்கை. இங்க இருந்து நாங்க விவசாயம் செய்தா கூட அங்க போய் நாங்க இவ்வளவு சந்தோஷமா இருக்க மாட்டோம். இங்க எங்களுக்குன்ற ஒரு தண்ணி வருது, எங்களுக்குன்ற ஒரு இனம் சனம் இருக்குது, எங்களுக்குன்ற ஒரு சாப்பாடு நாங்க அதை மாதிரி சாப்பிடுறோம். அங்க போயிட்டு எங்க ஃப்ரிட்ஜுக்கு வச்ச சாப்பாடு, தண்ணிக்கு காசு, கரண்ட்டுக்கு காசுன்னு சொல்லி எல்லாத்துக்குமே காசு. அப்ப அதை விட இங்க இருந்து இப்ப வெளிநாட்டுக்கு போறதுக்கு கோடிக்கணக்கில் வேணும். அதை கொண்டு வந்து அவையில என்ன இப்ப தச்சு தவறு இப்ப கேர்ள்ஸ்ன்னு சொன்னா நிறைய வேலை செய்யலாம். இப்ப தையல் செய்யலாம், ஆரிவொர்க் செய்யலாம், அந்த மேக்கப் சம்பந்தமா எல்லாம் செய்யலாம். இப்ப பாய்ஸ்ன்னு சொன்னா மெக்கானிக், கார் மெக்கானிக் அப்படின்னு சொல்லி நிறைய படிச்சுட்டு வந்து நிறைய ஒரு தங்களுக்கு ஒவ்வொன்றா ஒன்றை தொடக்கலாம். அப்படி தொடக்கி கொண்டு இப்ப வரைக்க வெளிநாட்டுல உள்ளவன் என்ன செய்யறான், தன்னால என்ன செய்யலுமோ, என்ன இப்ப போன்ல ஏண்டா அந்த போன்ல பார்ட்ஸை வச்சு என்ன செய்யலுமோ அவன் அதை செய்து செய்தான் இப்படி வாரான். அதே மாதிரி எங்களால என்ன இயலுமோ அதை வச்சு செய்து கொண்டு வந்தா நாங்க வந்து வெளிநாடு இந்த என்னை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டு வாழ்க்கைன்றது இங்க இருக்கிற வாழ்க்கைய மாதிரி தான் இருக்கும். ஆனா வெளிநாட்டுல நாங்க நிறைய கஷ்டப்படுவோம், அங்க போனா நிறைய கஷ்டப்படுவோம். அதை விட இங்க சுதந்திரமா எங்களுக்குன்ற ஒரு நாடு, எங்களுக்குன்ற ஒரு இடம், எங்களுக்குன்ற ஒரு ஏரியா, இப்ப இலங்கை ஃபுல்லா சுத்தி கொண்டு இருக்கேக்க எங்களுக்கு கொண்டு ஒரு இது இருக்கும், எங்களுக்கு ஒரு தனித்துவம் இருக்கும். அப்ப அதால வெளிநாட்டு வாழ்க்கைன்றது விரும்பல. எந்த சக்சஸ் என்ற அவமானம், அவமானம் தான் என்ற முதலாவது இது. என்னை வந்து தாழ்த்தோணுமென்று நிறைய பேர் இருந்தவ, சாக்காட்டோணுமென்று நிறைய பேர் இருந்தவ, நிறைய மிரட்டல்கள் எல்லாம் வந்தது, வீட்டுல நிறைய பிரச்சனை, ஆக்கள் வந்து நிறைய இது செய்தவையல். அப்ப அப்படி இருக்கேக்க ஊராக்கள் என்ன சொல்லுவினம், இங்க இவா இப்படி செய்து ஏதோ பிரச்சனையாக்கும், காசு எடுத்துக்கொண்டு வந்துட்டா, இதை பொருள் ஏதோ எடுத்துக்கொண்டு வந்துட்டான்னு தான் சனம் சொல்லும். இப்ப அப்படி இருக்கேக்க இப்ப நான் இப்படி நல்ல நிலையில இருக்கு, இருக்கேக்க வந்து இப்ப சனம் சொல்லுது, ஓ அவியல் ஏதோ பிள்ளை விட்டபடியா தான் இந்த பிள்ளை தனியை வந்து செய்யுது, அதாலதான் இந்த பிள்ளை இப்படி இருக்குதுன்னு சொல்லி இப்ப சொல்லி நம்ம எல்லாரும். அப்ப அப்படி இருக்கேக்க நான் வந்து எந்த சக்சஸ் அவமானம், அவ என்ன அவமானப்படுத்தாட்டி நான் இந்த நிலைக்கு வந்திருக்க மாட்டேன். நான் ஏனோ தானோ சின்ன பிள்ளை தானே ரோட் ரோட்டா திரிஞ்சிருப்பேனே தவிர இப்படி ஒரு நிலைக்கு நான் வந்திருக்க மாட்டேன். பெண்கள் செய்யணும்னு சொன்னா நிறைய இப்ப சர்ப்ரைஸ் கிஃப்ட்லயே விதம் விதமா செய்யலாம். இப்ப நான் என்னையே சொல்லல, அது என்னடா என்ன கொப்பி பண்றதுக்குண்டு 1000 பேர் இருக்கணும், அதால நான் என்ன பற்றி சொல்ல மாட்டேன். சர்ப்ரைஸ் கிஃப்ட்ல நிறைய செய்யலாம். அப்படி இல்லாட்டிக்கு இப்ப பண அபிவிருத்தி அப்படி என்று சொல்லி நிறைய இருக்குது, அது செய்யலாம். மேக்கப் படிச்சுட்டு நிறைய இப்ப கிட்டடியில ஒரு அக்கா ஒரு ஆள் சர்வதேச ரீதியில எங்கட இடத்தக்கா, அப்ப அப்படி எல்லாம் நடக்க நாங்களும் கொஞ்சம் எதுன்னு யோசிச்சா இப்ப சின்ன இப்ப எல்லாரோடையும் கலந்து யோசிச்சா இப்ப உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குன்னு சொன்னேன், என்னால முயற்சி செய்யலும், நான் வாழ்ந்து காட்டணும், நான் இப்படி ஒரு எல்லாருக்கும் முன்னால் அறிமுகமாகணும் என்று ஏதோ ஒன்று நினைச்சோம்னு சொன்னா அவ வந்து இப்ப எல்லாரும் இப்ப நான் ஒரு பிசினஸ் செய்ய போறேன்னு சொன்னா நான் ஒரு ஆள்கிட்ட போய் கலந்துரையாடாம செய்ய மாட்டேன். அதே மாதிரி தான் அவையும் யாருக்கும் தங்களுக்கு ஒரு நம்பிக்கையான ஒரு ஆள்கிட்ட போய் கதைச்சு இப்ப அவியல் மூலமா வயது கூடினாக்கள்னு சொன்னா அவைக்கு வந்து நிறைய அனுபவம் இருக்கும். அப்ப அவியல் எதுன்னு சொல்லுவினம். அப்ப அதால வந்து இப்ப இங்கத்தே இதுல போய் பார்க்க போனா இப்ப பண அபிவிருத்தியில பண சம்பந்தமா செய்ய வழிகிட்டாலாம் நிறைய செய்யலாம், நிறைய வருமானம் எடுக்கலாம். நான் வந்து கொஞ்ச காலமா நல்லபடியா Ammu Suprise போய் கொண்டிருந்தது, இடைக்க நின்றுட்டுது கொஞ்ச காலமா. அப்ப கஸ்டமர் எல்லாரும் கால் பண்ணி ஏன் விட்ட நீங்கள், உங்களோட குரலுக்கு நாங்கள் எல்லாம் இது ஏன் விட்ட நீங்கள், நாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம், வெளிநாட்டுக்காரர் இருக்கும் வரையும் உங்களோட Ammu Suprise ஒன்றும் ஓயாதுன்னு சொல்லி அவையே சொல்லி எங்களுக்கு இது செய்வினம், ஊக்குவிப்பினம். அப்ப அதால எனக்கு நல்ல இதா இருந்தது. தோல்வி என்று நான் தோல்வியை கண்டு துவண்டும் போகல, நீ என்ன வாரியா, எனக்கு நீ எதுவும் செய்ய போறியா செய், நான் அதுக்கேற்ற மாதிரி நான் பார்த்துக்கொள்றேன் என்று சொல்லித்தான் என் இது. இப்ப என்னால முடியாதுன்னு நான் எதுவும் சொல்ல மாட்டேன். நீ என்ன பேசுறியா பேசு, அதுக்கேற்ற மாதிரி நான் இப்போ உனக்கு உன்னடிக்கு ஒன்றும் கதைக்க மாட்டேன். எல்லாம் முடிச்சா பிறகு நான் உனக்கு நான் வந்து நான் பதில் சொல்லுவேன். நான் ஒரு சின்ன சிரிப்பு சிரிச்சாலே அது உனக்கு குத்தலா தான் இருக்கும். அப்ப அப்படித்தான் நான் நேருக்கு நேரம் ஒன்றும் கதைக்க மாட்டேன். கதைச்சாலும் அதுல வச்சுட்டு என்ன கதைக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி கழிச்சு போட்டு போடுவேனே தவிர ஒன்றும் அவ என்ன அவமானப்படுத்தின மாதிரி நான் ஒன்றும் ரோட்ல வச்சோ என்னவோ செய்து அவமானப்படுத்த மாட்டேன். இப்ப என்ன காண்ற இடத்துல நான் ஒரு சின்ன நான் சிரிச்சாலே அவைக்கு குத்தலா இருக்கும். அப்படி ஒரு இது இருக்குது எனக்கு. நான் வந்து முதல் எங்களோட டெலிவரி வந்து இதுல தான் கொண்டு தெரிஞ்சு, நாங்கள் மோட்டார் பைக்ல தான் டெலிவரி செய்து நாங்கள். பிறகு கொஞ்சம் கொஞ்சமா ஓர்டர்கள் கூட வலிக்கிட்ட உடனே ஆட்டோவில் தொடங்குவோம் என்று சொல்லி தொடர்ந்த நாங்கள். பிறகு சரியன்னு போட்டு ஆட்டோவும் எனக்கு காணாம போயிட்டுது. பிறகு சரியன்னு சொல்லி போட்டு பிறகு கார் ஒன்று எடுத்தோம். இப்ப கார் எடுத்து நான் இப்ப நல்ல லெவலுக்கு நிக்கிறேன்னு சொன்னா எனக்கு அந்த 3 வருஷம் ஆயிட்டுது. நான் இப்படி உலகத்துக்கு அறிமுகமா நல்ல நிலையில இருக்கிறேன்னு சொன்னா எனக்கு 3 வருஷம் எடுத்தது. இது வந்து எனக்கு நான் Ammu Suprise தொடங்கின காலத்துல வந்து எனக்கு முதல் ஆர்டர் வந்து இந்த அண்ணா தான். அண்ணா தான் ஒரு ஆளுக்கு அறிமுகப்படுத்தி ஃப்ரெண்ட் ஒரு ஆளுக்கு செய்யறதுக்காண்டி அறிமுகப்படுத்தினவர். அதுவும் வந்து என்ன சொல்றது, அது ஒரு சந்தோஷமான இது மாதிரி. என் அண்ணா எனக்கு தெரியாமலே வேற ஒரு நம்பர்ல ஹோல்ட் பண்ணி இன்னாருக்கு கொடுக்கணும்னு சொல்லி போட்டு செய்யறதெல்லாம் வந்து ஒரு வேற ஒரு அனுபவம். இப்ப இந்த இதுல சொன்ன இப்ப அவர் எனக்கு எடுத்து ஹோல்ட் பண்ணி சொல்றதையும் விட வேற ஒரு இதுல நம்பர்ல இருந்து எனக்கு எடுத்து சொல்லிக்க அது வந்து ஒரு புதுவித இதா இருந்தது. என்ன முதல் கஸ்டமர்னா இந்த அண்ணாவை தான் நான் சொல்லுவேன். அந்த Ammu Suprise நான் இன்னும் 3 வருஷத்துலயும் என்னன்னு சொன்னா, நான் டெலிவரிக்கு போன இடத்துல ஒருக்கா கத்தியெல்லாம் கொண்டு வந்துட்டேன். எங்களுக்கு தெரியாது, பட் அங்க இந்த வெளிநாட்டுல இருந்து கிஃப்ட் அனுப்புறவ வந்து அவைக்கும் இவைக்கும் என்ன தொடர்புன்னு தெரியாது. இப்ப வந்து அண்ணா தங்கச்சின்னு சொன்னா நான் அண்ணா தான் உங்களுக்கு அனுப்பினேன்னு சொல்லி தான் சொல்ல போறேன். அவர் அங்க அவர் அவாண்ட ஆளா இருக்கலாம், இல்லது வேறு யாருன்னா இருக்கலாம். அப்ப அது எனக்கு தெரியாது. வீட்டுக்கு நான் கொண்டு போய் கொடுக்க அவையில என்ன ஒருக்கா நான் இப்படித்தான் ஒரு அனுபவம். நான் இப்படி ஓர்டருக்கு கொண்டு போயிட்டேன், என் காலமோ தெரியாது, அவன் அப்பா வந்து கொடுவா கத்தியோட வந்துட்டார். அப்ப எனக்கு அது முதல் அனுபவம். நான் போனோன்னா திகச்சு போனேன். இப்படி உங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்குன்னு நான் அவைக்கு ஹோல்ட் பண்ணி சொல்லி போட்டு நான் அவன் கேட்டு துறக்க அவன் அப்பா கத்தியோட வர. அப்ப எனக்கு தெரியாது என்னடா. பிறகுதான் தெரிஞ்சது அந்த பிள்ளை வந்து டிவோர்ஸ்ல இருக்கிறான்னு சொல்லி அந்த பிள்ளை அந்த அவாண்ட பிள்ளைய அணைக்கிறதுக்காண்டி அவ இப்படி செய்தவைன்னு சொல்றதுதான் பிறகு எங்களுக்கு தெரியும். அப்ப அது வரையும் எனக்கு தெரியாது. அதான் வாழ்க்கையில ஒரு மறக்க முடியாத ஓர்டரா இருக்கும். மற்றது வந்து அம்மு சர்ப்ரைஸ்ல வந்து இப்ப ஒரு மிக்கி ஆட்டமா இருந்தாலும் சரி, இப்ப வான வெடிக்க கொளுத்தி கார்ல கொண்டே சர்ப்ரைஸ் செய்ததா இருந்தாலும் சரி, முதல் முதல் நான் பெருமையா சொல்லுவேன், நான் தான் தொடக்கினேன் யாழ்ப்பாணத்துக்குள்ள சரி, நான் தான் தொடக்கினேன்னு நான் பெருமையா சொல்லுவேன். ஏன்னு சொன்னா இது வரைக்கும் செய்யணும், நான் செய்யறேனோ செய்யலையோ எனக்கு இது இல்லை, ஆனா முதல் தொடங்குறதான் இங்க பெருமையா இருக்கும். அப்ப அந்த வகையில நான் சொல்லுவேன், நான் தான் இங்க தொடக்கினான். வேற யாரும் வந்து சொன்னாலும் நான் கேட்பேன். என்னடா நான் இங்க தொடக்க வந்து நான் தொடக்கி அப்படி செய்ய வலிக்கிறேக்க ஒரு கொஞ்சம் சர்ப்ரைஸ் தான் இருந்தது. அவ வந்து அப்ப வளர்ச்சி அடைஞ்சவனு வந்தவையல். அப்ப பிறகு நாங்க வெடியல் கொளுத்தி அப்படி கார்ல கொண்டே சர்ப்ரைஸ் கொடுத்து அப்படி செய்ய வந்து நான் தான் முதல் முதல் இங்க செய்தேன். நான் பெருமைக்கு சொல்லல, அந்த அறிமுகப்படுத்துறது அம்மு சர்ப்ரைஸா தான் இருக்கும். அது இல்லாமல் வேற சொல்லணும்னு சொல்லி சொன்னா அம்மு சர்ப்ரைஸை பார்த்து நிறைய பேர் suprise gift இது செய்தவையல். என்னன்னு சொன்னா நிறைய பேர் அந்த நாங்க தொடக்கி செய்கிறோம், நல்லா உழைக்கிறோம்ன்ற ஒண்ணு இது செய்தா உழைக்கலாம் கொள்ளலாம்னு சொல்லி ஏனோ தானோன்னு செய்ய வலிக்கிட்டவைய. ஆனா இப்ப அந்த அவசர அவசரமா தொடக்கினவ வந்து இப்ப இல்ல, ஒரு தரமே இல்லை. என்ன பொறுத்த வரைக்கும் அந்த நிலையா ஆறுதலா தொடக்கினவ தான் இப்ப கொஞ்சம் கொஞ்சம் பேர் இது செய்து கொண்டு வாரம். இப்ப எல்லா ஏரியாவிலையுமே இப்ப இனிவிலன்னு சொன்னாலே இனிவிலுக்குள்ள 2 பேர் suprise gift செய்யணும். இப்ப கொக்குவிலன்னு சொன்னா கொக்குவிலுக்குள்ளேயே 2 பேர் செய்யணும். அப்படி எல்லா இடத்துலயுமே இருக்குது. அப்படி இருந்தாலும் என்ன சொல்றது, ஒரு தங்களுக்கென்ற ஒரு இதை வச்சுக்கொண்டு தனித்துவத்தை வச்சுக்கொண்டு செய்துட்டு இருந்தோம்னா எல்லாருமே ஓகேயா இருக்கும். இங்க வந்து அந்த ஒரு தனுஷின் படம் மாதிரி அவர் சொல்லுவார், ஒரு இதுல தெருவுல தான் சுத்தி கொண்டு திரிவேறண்டா, இப்ப தான் சுத்தாத தெரியல என்ன மாதிரி எல்லாரும் சொன்ன மாதிரி தான் நானும் சொல்லுவேன். இலங்கை ஃபுல்லாவே நான் எந்த கால் தடத்தை பதிச்சுட்டேன். இது வரைக்குமே இலங்கை ஃபுல்லா இலங்கையில கொண்டு போய் நான் டெலிவரி செய்யாத இடம் ஒன்றுமே இல்லை. கொழும்புல சரி, மட்டக்களப்புல சரி, திருகோணமலை சரி, காலி, கண்டி, பதுல எல்லா இடமுமே நான் செய்துட்டேன். நான் பிறகு செய்யறேனோ செய்யலையோ இல்லை, பதிக்கணும், கால் பதிக்கணும். எனக்கு ஒரு ஆசை இலங்கை ஃபுல்லாவே நான் செய்யணும்னு. அது மாதிரி நான் இலங்கை ஃபுல்லா எல்லா இடமுமே செய்துட்டேன். இப்ப தூர இடம்னு சொன்னா தான் கொஞ்சம் கஷ்டம். முதல் முதல் நான் கார் எடுக்க முதல் தான் பஸ்ல போனாங்க. அப்ப அது கொஞ்சம் இதா இருந்தது. அதெல்லாம் பார்த்து தான் நான் காரை எடுத்தேன். நான் அதுக்கு பிறகு வந்து கார் எடுத்த பிறகுதான் எனக்கு கொஞ்சம் லேசா இருந்தது. நான் எத்தனை மணிக்கு வாரேன், எத்தனை மணிக்கு போறேன்ன்றது பிரச்சனை இல்லை. எல்லா இடமும் கொண்டு போய் செய்யக்கூடிய மாதிரி எனக்கு இருந்தது. கொஞ்சம் வார வழியில ஏதும் பிரச்சனைகள் எல்லாம் வரும் தான். அப்படி இருந்தாலும் அதை சமாளிக்கிற தைரியம் இருக்கு. இப்ப தூர இடம் போயிட்டு வரைக்கும் ஒன்றில் ஜானைக்கு தான் பயமா இருக்கும். அப்படி இல்லாட்டி ஆக்சிடென்ட் ஒன்றை பார்த்துட்டேன்னு சொன்னா தான் கொஞ்சம் பயமா இருக்கும். மற்றபடி என்னை பொறுத்த வரைக்கும் ஓகே, ரோட்ல நான் நல்ல வடிவா போயிட்டு வருவேன். முதல் வந்து நான் இருக்கைக்க வந்து ஆக்களுக்கு முன்னால போய் கதைக்க வெக்கமா இருக்கும். என் உடம்ப கேலி செய்வினம்ன்ற அந்த ஒரு இது இருந்தது. ஏன்னாடா எனக்கு முன்னாலேயே நிறைய பேர் என்ன கேலி செய்தவையால். அப்ப என்ன கேலி, இப்ப வெட்டிங்குக்கு நான் போனா அவ்வளவு பேர் நிப்பினும் அதுக்கு முன்னாலதான் நான் போய் மண்டபத்துல கொடுக்கணும். அப்ப என்ன கேலி செய்வினம். இப்ப எங்களுக்கு ஒரு டைம் தர மாட்டினோம். அதுக்கு போன உடனே இவ வேலைக்கு தானே வந்தவ, நாங்க இதெல்லாம் போட்டுட்டு போறோம்னு அது வரையும் நில்லுங்கன்னு சொல்லி எங்களுக்கு ஒரு இது தர மாட்டினோம். அப்படி நிறைய பிரச்சனை இருந்து அதுக்கு பிறகு பிறகு இல்லை நான் வெக்கப்படக்கூடாது, அவன் ஆயிரம் தான் சொல்லுவான், நான் அதுக்கேற்ற மாதிரி நான் போகக்கூடாது, என்ன நானே மாத்திக்கொள்ளணும். எந்த உருவம் வந்து எந்த உருவம் வந்து எனக்கு தான் தெரியுமா, எனக்கு என்ன பிரச்சனை இருக்குது என்னன்றது எனக்கு மட்டும்தான் தெரியும், மற்றவைக்கு அது தெரியாது. இப்ப உடம்பா இருந்தாலும் அது என்ன என்ன எந்த பிரச்சனை தான். அப்ப அது வந்து அவையல் என்ன சொல்லியோ இது செய்தோ, இப்ப அதை சொல்லிட்டு நம்மன்றதுக்கானே நான் வெயிட் குறைக்க போறதும் இல்லை, உடம்பை குறைக்க போறதும் இல்லை, நான் என்ன மாத்திக்கொள்ள போறதும் இல்லை. நீங்க சொல்ற நீங்க சொல்லுங்கன்னு சொல்லி போட்டு விட்டுருவேன். இப்ப இனி இப்படி வளர்ந்து வளர்ந்து கொண்டு வந்துதான் பிறகு அதை பிறகு நான் பெருசாவே எடுக்கிறேன். இப்ப ரோட்ல யாரும் என்ன ஏதுச்சுன்னா போடா நீ போடா நீ வடிவா சொல்லி போடு போடான்னு போட்டு நான் விட்டுருவேன். இப்ப அதை பற்றி ஒன்றும் செய்யல. என்னன்னு சொன்னால் கீழே நான் பட்ட இதுகள் வந்து என்ன மேல தலை தூக்கி விட்டது இதுதான். இப்போ உள்ள சமுதாயத்துக்கு வந்து நான் என்ன சொல்ல விரும்புவேன்டா, எல்லாரும் வாங்க, எல்லாரும் ஒன்றா சேர்ந்து முன்னேறுவோம். ஒன்றா சேர்ந்து எல்லாரும் முன்னேறினா தான் போட்டி பொறாமை இருக்கக்கூடாது, வஞ்சகம் சூதி இருக்கக்கூடாது. எல்லாரும் வாங்க, எல்லாரும் சேர்ந்து முன்னேறுவோம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் உயர்ந்த இடத்துல இருக்கிறேன்னு ஒரு நாளும் ஒரு தரையும் சொல்ல மாட்டேன். நான் கீழே உள்ளவனையும் வாங்கோ, நான் மேல உங்களை உயர்த்தி விடுறேன். நான் இப்ப நான் எந்த அம்மு சர்ப்ரைஸை மட்டும்தான் செய்கிறேன் இல்லையண்டு இல்லை. இப்ப வேற ஒரு suprise gift வந்து எனக்கு இப்ப வேற ஆர்டர் என்னால இயலாதண்டா கூட நான் மாறி அவைக்கு செய்து கொடுப்பேன். என்னன்னு சொன்னா எனக்கு ஏதேனும் ஒரு பிரச்சனைண்டா அவ வந்து நிப்பினம்ன்றதுக்காண்டி எல்லாருமே ஒற்றுமையா செய்து. இப்ப சர்ப்ரைஸ் கிஃப்ட்டுக்கு போட்டி பொறாமைன்னு இருக்கும். இப்ப நான் இதுல ஒன்று சொல்லணும் என்னன்னு சொன்னா, அந்த காசு பொக்கே செய்யறது வந்து அம்மு சர்ப்ரைஸ் செய்யாத பொக்கே இல்லை. விசாரணைக்குன்னு சொல்லி 3 தரம் கூப்பிட்டாங்க சிஐடிக்காரர், 3 தரம். என்னன்னு சொன்னா, நான் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸருக்கு ஒரு ஆளுக்கு கொண்டு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுத்தேன்னா அதுலதான் அந்த பொக்கே வந்து அறிமுகமாயிருக்குமென்னு நினைக்கிறேன் மத்திய வங்கியில. என்னடா அதான் கொஞ்சம் ரீச் ஆனது அந்த பொக்கே இதுல. அப்ப அவியல் வந்து எங்களுக்கு ஹெட் ஆஃபீஸ்ல இருந்து கால் பண்ணி சொன்னவன், நீங்க என்ன போலீஸ் ஆஃபீஸருக்கு லஞ்சம் கொடுத்தீங்களா அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய எல்லாம் கேட்டவையில். அதுக்கு பிறகுதான் அம்மு அந்த காசு போக்கே செய்யறது எல்லாமே சட்ட ரீதியா நிப்பாட்டின. 3 வருஷம் தண்டனை, அப்படி இல்லாட்டிக்கு ஒரு நிறைய பணம் கட்டணும்னு சொல்லி அதுக்கு பிறகுதான் நிப்பாட்டினவ. ஆனா அம்மு சர்ப்ரைஸ் செய்யாத பொக்கே இல்லை. எல்லாருமே அந்த பொக்கையை வச்சுதான் கூடுதலா எல்லாரும் இது செய்தவையல். பிறகு அந்த பொக்கே நிப்பாட்டினா பிறகு நாங்க வேற விதமா செய்ய வலிக்கிறாங்க. அப்படி இருந்தாலும் அந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்காரன், நான் இதுல சொல்ல விரும்பல, அந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்காரன் மத்திய வங்கிக்கு கால் பண்ணி அம்மு சர்ப்ரைஸ் இது செய்யுதுன்னு சொல்லி இருப்பினம். அவ வந்து சொல்லி இருக்கணும். அப்படி நிறைய பிரச்சனை. அதைத்தான் நான் இந்த இடத்துல சொல்லுவேன். என்னன்னு சொன்னா, சர்ப்ரைஸ் கிஃப்ட்காரர் செய்றீங்களா, உங்களோட பாட்டுல நீங்க செய்யுங்க, போட்டி பொறாம ஒன்றும் இருக்கக்கூடாது. சர்ப்ரைஸ் கிஃப்ட்காரர் சொல்லல, வேற எல்லாரையுமே தான் சொல்றேன். இப்ப முன்னுக்கு வாராக்களையும் தான் சொல்றேன், நீங்க வாங்கோ, வடிவா செய்யுங்கோ, நல்ல வடிவா நிரந்தரமா நான் இதை செய்வேன்னு சொல்லி நிரந்தரமா செய்ய வழிக்கிடுங்கோ. அப்படி செய்தீங்கன்னா நீங்க இன்னும் வெற்றி பெறுவீங்க. இப்ப எந்த அறிமுகம் இல்லை, அதை விட நீங்கள் என்ன, இப்ப எனக்கண்ட ஒரு மூளை இருக்குது, அப்ப நான் அதை மாதிரி தான் செய்யறேன். இப்ப இனி வார வைக்கண்டு புறம்ப வேற ஒரு மூளை இருக்கும். இனி வார ஜெனரேஷனுக்கு வந்து நிறைய வித்தியாசமான வித்தியாசமான மூளைகள் வரும். அப்ப அதுக்கேற்ற மாதிரி அதை செய்வீனம். அப்ப வந்து இவியல் வந்து என்ன செய்யணும்னு சொன்னா எல்லாருமே ஒற்றுமையா போட்டி பொறாம வஞ்சகம் சூதன் அப்படி ஒண்ணும் இருக்கக்கூடாது. எல்லாருமே தங்கட இதுல வந்து முன்னேறி கொண்டு போகணும்ன்றதான் விருப்பம்.